அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான மிகவும் இலகுவான ஒரு திக்ரினை தெரிந்து கொள்வோம். இந்த திக்ரினை இன்ஷா அல்லாஹ் நூறு தடவைகள் ஓதிவிட்டு எம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எம்முடைய தேவைகளினை நிறைவேற்றி தருவான். அவ்வளவு மகத்துவமும் சிறப்பும் மிக்க ஒரு துஆவினை தெரிந்து கொள்வோம். திக்ருகளில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான திக்ர் இது. இது அல்லாஹ்வை தூய்மைப்படுத்தக்கூடிய, அல்லாஹ்வை பரிசுத்தமானவன் என்று புகழக்கூடிய மிகவும் அற்புதமான திக்ராகும். இந்த பெருமதியான திக்ர் சுபுஹானல்லாஹி வபிஹம்திஹி, பரிசுத்தமான இறைவனுக்கே எல்லா புகழும். இந்த பெருமதியான திக்ரானது எம்முடைய நன்மை தட்டை அதிகமாக கனப்படுத்தக்கூடிய ஒரு திக்ர். இது இம்மை மட்டுமல்ல, மறுமையிலும் நற்பயனை அளிக்கக்கூடிய பெருமதியான திக்ர். இன்ஷா அல்லாஹ் மறந்து விடாதீர்கள். சுபுஹானல்லாஹி வபிஹம்திஹி. எம்முடைய நாவில் ஒவ்வொரு நாளும் இந்த திக்ரினை ஓதிக்கொண்டே இருப்போம். அல்லாஹ் சுபஹானஹு தாலாவிடம் நாமும் நெருங்குவோம். அல்லாஹ்வுக்கு பிடித்த இந்த திக்ரினை ஓதி அல்லாஹ்வுக்கு பிடித்த மனிதர்களாகுவோம். திக்ர் செய்வதனால் கிடைக்கக்கூடிய பயன்களை தெரிந்து கொள்வோம். எம்முடைய நாவிலே எப்போதும் திக்ரினையே ஓதிக்கொண்டு இருப்பது ஷைத்தானை விரட்டியடிக்கக்கூடியது. ஷைத்தான் செய்யக்கூடியவற்றை சொல்லவா வேண்டும்? வெளியே சென்று வந்தால் பாவக்கரைகள் ஒட்டி விடுகின்றன. பெரிய ஹாஜியார் ஒருவர் ஒரு போஸ்டரையே பார்த்து கொண்டு இருக்கின்றார். கேட்டபோது சொன்னாராம், இந்த படத்தில் இந்த காட்சி வரவே இல்லையே என்று. இது முக்கியமானதா? அல்லாஹ் இதைத்தான் கேள்வி கேட்பான். எவ்வளவு பெரிய ஹாஜியாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் ஷைத்தான் பாவ செயலை செய்யும் இடத்துக்கே கொண்டு வந்து நிறுத்தி விடுகின்றான். எனவே ஷைத்தானை விரட்டக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் எதற்கு வைத்திருக்கின்றான் என்றால் திக்ரில் வைத்திருக்கின்றான்.
இரண்டாவது என்னவென்றால், இந்த திக்ர் கவலைகளை நீக்கிவிடும். எவ்வளவு பெரிய கவலையாக இருந்தாலும் அல்லாஹு அக்பர், இதற்கு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என ஓதுங்கள், திக்ர் செய்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மனிதனுக்கு மிகவும் முக்கியது உள்ளம் சக்தியோடு இருப்பது. உள்ளத்தின் ஆற்றல் உடலின் ஆற்றல். மனதை தளராமல் வைத்துக் கொள்வதற்கு, உறுதியாக திண்மையுடன் வைத்துக் கொள்வதற்கு சிறந்த திக்ர். சுபுஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவைகள், அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு தடவைகள் ஓதிக்கொள்ளுங்கள். ஆற்றலை பெற்றுக்கொள்வதற்கான மா மருந்து திக்ராகும். வளமானது இந்த திக்ர். நான்காவது, அல்லாஹ்வின் நெருக்கத்தை அழகாக பெற்றுத்தரக்கூடிய திக்ர். அல்லாஹ்வுடன் ஒருவர் நண்பராக இருக்க வேண்டுமா, நெருக்கமாக இருக்க வேண்டுமா? திக்ரை அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். அல்லாஹ்வை நெருங்குவதற்கான அழகான வழி. ஐந்தாவது, பாவங்கள் கடலில் நுரையளவு இருந்தாலும் அத்தனையையும் நீக்கிவிடக்கூடியது திக்ர். அதனாலேயே சுபுஹானல்லாஹி வபிஹம்திஹி அதனை அதிகம் அதிகம் ஓதிக்கொள்ளுங்கள். இந்த திக்ருக்கு கடல் நுரையளவு பாவங்களையும் மன்னிக்கக்கூடியது. சுபுஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி என்பதும் இதனுடைய ஆற்றல் அலாதியானது. பெரிய பெரிய பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய ஆற்றல் இந்த திக்ருக்கு உண்டு. ஆறாவது, ரஹ்மத்தை கொண்டு வந்து இறக்கிவிடும். திக்ரில் திளைக்கும் நாவு புறம் பேசாது, கோல் சொல்லாது. திக்ர் பாதுகாக்கும். எட்டாவது சொன்னார்கள், திக்ர் ஒரு அடியானுக்கு பாதுகாப்பை வழங்கிவிடும். மேலும் பெரிய பெரிய ஆபத்துகளிலிருந்தும் எம்மை பாதுகாக்கும். மேலும் திக்ர் எமது உள்ளத்தை தூய்மைப்படுத்தும். உள்ளத்துக்கான நிம்மதி திக்ரிலேயே இருக்கின்றது. நிறைவாக சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நன்றியின் தலையே திக்ர் என்றார்கள். அல்லாஹ் அதனால் சொன்னான், நீ என்னை நினைத்தாலே நான் உன்னை நினைப்பேன் என்று. இவ்வளவு சிறப்புகளையும் அல்லாஹ் திக்ரிலே வைத்துள்ளான். நல்லவர்களின் தொடர்பு ஒரு மனிதனை புனிதனாக்கும். நியாயத்தின் தொடர்பு ஒரு மனிதனுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கும். அல்லாஹ் இதை தந்தருள்வாயாக. அன்புக்குரியவர்களே,
ஹஸ்புனல்லாஹு வனிஹ்மல் மௌலா வனிஹ்மல் வக்கீல்.
கண் பார்வை குறைவாக உள்ளவர்கள் இதை ஓதினால் அல்லாஹ் நிறைவான நினைவாற்றலை வழங்குவான். கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்ல தௌஃபீக்கை வழங்குவானாக. ஆமீன்.
இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.